In the

கொஞ்சம் நோட்டிபிகேஷன் போட்டுருக்கோம் இதில் ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு டிஎன்ஓயு அதாவது தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி வால்கன் இன்டர்வியூ ஃபார் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கான்ட்ராக்சுவல் நோட்டிபிகேஷன் அப்படி கொடுத்துருக்காங்க பக்கத்திலேயே அப்ளிகேஷன் அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த நோட்டிபிகேஷனை ஃபர்ஸ்ட்ல நம்ம பார்க்கலாம் அந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும் இந்த ஃபைல்ல தெளிவாக கொடுத்துருக்காங்க இந்த நோட்டிபிகேஷன் டீடைல்ஸ் எல்லாமே தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி வால்கன் இன்டர்வியூ அப்பாயின்மெண்ட்

அதாவது நேரடி நேர்முக தேர்வு நடைபெறும் தேதி மணி வெனில் கொடுத்திருக்காங்க இன்டர்வியூ நடைபெறும் இடம் தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி நம்பர் ஐந்து ஏழு ஏழு அண்ணாசாலை சைதாப்பேட்டை சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 ஒன்று ஐந்து என்ற முகவரியில் இந்த நேர்முக தேர்வானது நடைபெறும் அண்ட் ரெஃபர் TNOU website கிலையை <laughs> இதற்கான name of the school details name of the subject number of post வி வரங்களைல்லம் கொடுக்கப்பட்டுள்ளது. தம்லாடு ஓப்பனி ஊன் வால்கின் இண்டர்வு school-wise assistant professor consolidated base requirement is as detailed below name of the school பாத்தீங்கனா school of humanities name of the subject english number of the post 100 school of science name of the subject mathematics chemistry geography

நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று இண்டலிக்சுவல் டிசபிலிட்டிஸ் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் ஒன்று ஆக மொத்தம் பதினொன்று காலி பணியிட விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது தகுதியானவர்கள் தகுதியான பணியிடங்களுக்காக விண்ணப்பிக்கலாம் அடுத்ததாக இந்த உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கு விண்ணப்பிப்பதற்காக அப்ளிகேஷன் பதிவிறக்கம் செய்வதற்காக திருப்பி இந்த பேஜ்ல வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படி கொடுத்துருக்காங்க இந்த லிங்க்ல கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும் அப்ளிகேஷன் அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது ஃபர்ஸ்ட்லேயே அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க அதன் பிறகு கீழே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு ஓபன் யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் ஃபார் த போஸ்ட் ஆஃப் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஷர் ஆன் கான்ட்ராக்சுவல் பேஸ் விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து நகரத்தில் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும் விண்ணப்ப படிவத்தில் பஸ்ல எஃபிக்ஸ் ரீசென்ட் பாஸ்போர்ட் சைஸ் கலர் போட்டோகிராஃப் வித் செல்ஃப் அட்டஸ்டேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க அதாவது பாஸ்போர்ட் அளவு ஒன் ஆர் புகைப்படம் வந்து செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணி இங்கு கொட்டப்பட வேண்டும் அதன் பிறகு நெய் இன் பிளாக் லெட்டர்ஸ் ஃபாதர் ஹஸ்பண்ட் நெய் டேட் ஆஃப் பர்த் டேட் மந்த் இயர் அந்த ஃபார்மேட்டில் எழுத வேண்டும் அதன் பிறகு ஏஜ் எவ்வளவு வேண்டும் நேஷனாலிட்டி கேட்டிருக்காங்க செக்ஸ் டிக் பண்ணிக்கோங்க மேரிடல் ஸ்டேட்டஸ் டிக் பண்ணிக்கோங்க நேட்டிவிட்டி டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட் விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும் அதன் போஸ்டல் அட்ரஸ் அட்ரஸ் பார் கம்யூனிகேஷன் லெட்டர் இது பின்கோடு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பிளாக் லெட்டர்ல உங்களது தொடர்பு முகவரி விவரங்கள் தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும் மொபைல் நம்பர் அல்லது வாட்ஸ்அப் நம்பர் ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பர் இமெயில் ஐடி அதன் பிறகு பெர்மனன்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க பெர்மனன்ட் அட்ரஸ் தெளிவாக எழுதிக்கோங்க அப்புறம் ஃபோன் நம்பர் அல்லது மொபைல் நம்பர் இமெயில் ஐடி அப்புறம் டூ யூ பிலாங் டு ஷெட்யூல்டு காஸ்ட் ஆர் ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் ஆர் பிசி எம்பிசி அந்த மாதிரி கேட்டிருக்காங்க அவங்க காஸ்ட் விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும் டிஃபரெண்ட்லி ஏபிள்டு கேட்டிருக்காங்க மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதற்கான விவரங்களை பூர்த்தி செய்ய வேண்டும் அப்புறமா கல்வி தகுதி விவரங்கள் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஸ்டார்டிங் ஃப்ரம் த ஹையஸ்ட் ப்ளீஸ் என்க்ளோஸ் த செல்ஃப் அட்டஸ்ட் ஜெராக்ஸ் காப்பி ஆஃப் த சர்டிஃபிகேட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க உங்களது கல்வி தகுதி விவரங்களை எங்க தெளிவாக பூர்த்தி செய்து அதற்கான சான்றிதழ்கள் எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணி விண்ணப்ப படிவத்துடன் இணைக்க வேண்டும் நண்பர்கள் டீடைல் ஆஃப் பிஹெச்டி டிகிரிஸ் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க மந்த் அண்ட் இயர் ஆஃப் பிஹெச்டி டிகிரி அவார்டட் சப்ஜெக்ட் அண்ட் டைட்டில் ஆஃப் த போஸ்ட் டாக்டர் ஒர்க் இஃப் எனி டீடைல் ஆஃப் எஸ்எல்இடி எஸ்இடி என்இடி பாஸ்ட் கண்டக்டட் பை யூஜிசி சிஎஸ்ஐஆர் ஆர் சிமிலர் டெஸ்ட் அக்ரியேட்டட் பை த யூஜிசி அந்த மாதிரி விவரங்களை எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கோம் ஒரு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க உங்களுக்கு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் டீடைல்ஸ் எல்லாமே தெளிவாக பூர்த்தி பண்ணிக்கோங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் அதர் எக்ஸ்பீரியன்ஸ் டீடைல்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க ஃபெலோஷிப் அவார்ட் ஆர் பிரைஸ் அந்த மாதிரி விவரங்கள் மெம்பர்ஷிப் இன் ப்ரொஃபஷனல் பாடிஸ் பப்ளிகேஷன்ஸ் போன்ற விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும் கிளியர் டிக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க டிக்ளரேஷன் எல்லாமே ரீட் பண்ணி பிளேஸ் டேட் எழுதி பண்ணப்பதாரர்கள் கையொப்பமிட வேண்டும் அதன் பிறகு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே தெளிவாக ரீட் பண்ணி திருந்து கொள்ளணும் ஆகவே தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கு தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெற நேரடி நேர்முக தேர்வில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார் இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மனித சேவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான பிரஸ் பண்ணுங்க அனைவருக்கும் நன்றி வணக்கம்